ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். தென்னிலங்கை மன்னன் சிரம் தோள் துணி செய்து மின்னிலங்கு பூண் விபீட நம்பிக்கு என்னிலங்கு நாமத்தளவும் அரசு என்ன மின்னிலங்கு ஆரற்கு ஓர் கோல் கொண்டு வா வேங்கடவாணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. தென்னிலங்கை மன்னன் சிரம் தோள் துணி செய்து மின்னிலங்கு பூண் விபீடண நம்பிக்கை என்னிலங்கு நாமத்தளவும் அரசு என்ன மின்னிலங்கு ஆரற்கு ஓர் கோல் கொண்டு வா வேங்கடவாணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. தென்னிலங்கை மன்னன் அந்த ராவணனுடைய சிரம் தோள் துணி செய்து அவனுடைய சிரங்களையும் தோள்களையும் அறுத்து மின்னிலங்கு பூண் விபீடண நம்பிக்கு. மின்னிலங்குன்னா பிரகாசிக்கின்ற ஜொலிக்கின்ற, பூண்ணா ஆபரணங்களை அணிந்த விபீடன நம்பிக்கை நல்ல குணங்களை உடையவன் விபீடணன். ஆனால் நம்பி அந்த விபீடனனுக்கு என் நிலங்கு நாமத்தளவும் அரசு என்ன, என்னுடைய பேர் எவ்வளோ நாளைக்கு இருக்கோ அவ்வளோ நாள் வரலையும் இந்த அரசு உன்னோடது. அதான் அர்த்தம். என் நிலங்கு நாமத்தளவும் அரசு, இதுதான் இந்த ஊரை ஆள வேண்டியது உம்முடைய பொறுப்பு, என்னுடைய நாமம் இருக்கும் அளவிலும் அப்படிப்பட்ட அரசு என்ன. மின்னிலங்கு ஆரற்கு, அதே மாதிரி ஜொலிக்கிற ஆரர்னா மாலைகள் அணிந்தவர், ஆரம்னா மாலை, ஆரர்க்குன்னா அந்த மாலை அணிந்தவர்க்கு ஓர் கோல் கோர் கோல் கொண்டு வா வேங்கடவாணனுக்கு ஓர் கோல் கொண்டு வா. திருவேங்கடமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. கஷ்டமில்லை, படிக்கலாம் நினைக்கிறேன். தென்னிலங்கை மன்னன் சிரந்தோள் துணி செய்து மின்னிலங்கு பூண் விபீடன நம்பிக்கு என்னிலங்கு நாமத்தளவும் அரசு என்ன மின்னிலங்கு ஆரற்கு ஓர் கோல் கொண்டு வா வேங்கடவாணனுக்கு ஓர் கோல் கொண்டு வா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.